بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. 2025-6-30 திங்கட்கிழமை இந்த சந்தர்ப்பத்தில் உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த வல்லவன் அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக முதலில் கடந்த 17ஆம் திகதி புதிதாக நமது சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட சபையினுடைய கௌரவ தவிசாளராக தற்பொழுது தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கௌரவ தவிசாளர் ARM Azmin சகோதரர் அவர்களை இந்த இடத்திலே நான் வாழ்த்துவது மட்டுமல்ல, அவர்களினுடைய தலைமை உரை ஏனைய உரைகளை பார்க்கின்ற போது உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அத்துடன் இந்த சபையினுடைய பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற கௌரவ நஸ்ருதீன் முசாஃபிர் அவர்களையும் நான் இந்த இடத்திலே வாழ்த்திக் கொள்வதோடு இங்கு சமூகம் தந்திருக்கின்ற ஏனைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரையும் வாழ்த்தியவனாகவும் எனக்கு முன்னர் கருத்துரைகளை கருத்துக்களை நமது மக்கள் சார்பாக வழங்கிய கௌரவ உறுப்பினர்களையும் வாழ்த்தி அவர்களுக்கும் நமது மக்கள் சார்பான நன்றிகளையும் இந்த இடத்திலே நான் தெரிவித்து கொண்டவனாக மேலும் சில நன்றிகளை கூறுவதற்கு இந்த சபையிலே நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் என்ற வகையில் சில நன்றிகளை தெரிவித்து சில பிரேரணைகளை இந்த சபையில் முன்வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் கடந்த தேர்தலிலே இரட்டைக்கொடி சின்னத்தில் NFGGயின் சார்பாக நமது இந்த கிண்ணியா பிரதேச சபையிலே களமிறங்கப்பட்ட அத்தனை வேட்பாளர்களையும் அந்த வேட்பாளர்கள் சார்ந்த அவர்களது உறவினர்கள் சொந்தங்கள் மட்டுமல்ல, அந்த வேட்பாளர்களாகிய எங்களை வெல்ல வைக்க வேண்டும், இந்த சபைக்கு அனுப்பி அவர்கள் தங்களது வட்டாரங்களிலே சேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மட்டுமல்ல, அல்லாஹினுடைய திருப்தியை நாடி எந்த விதமான வேறு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் களத்திலே இறங்கி அயராது உழைத்த அந்த சகோதரர்களையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி அவர்களுக்கும் நான் நன்றிகளை இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அது மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாகவும் ஆலோசனை ரீதியாகவும் எங்களுக்கு எங்களுக்கு உதவிய வெளிநாட்டிலே இருக்கின்ற சகோதரர்கள், உள்நாட்டிலே இருக்கின்ற சகோதரர்கள், எமது பிரதேசத்திலே இருக்கின்ற சகோதரர்கள் அத்தனை பேரையும் இந்த இடத்திலே நன்றி உணர்வோடு அவர்களுக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டவனாக, இறுதியாக இந்த சபைக்கு வந்து இந்த நேரத்திலே உரையாற்றுவதற்கு வாக்களித்த இந்த கிண்ணியா பிரதேச சபையினுடைய எல்லா வட்டாரங்களிலும் இருந்து வாக்களித்த கௌரவமான அந்த வாக்காளர் பெருமக்களை நான் இந்த இடத்திலே நன்றி கூறுவது மட்டுமல்ல, வாக்களிப்பதற்கு தவறிய, வாக்களிக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்தும் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் வாக்களிக்க முடியாமல் போன ஏனைய வாக்காளர்களை இந்த இடத்திலே நான் நன்றியுடன் நான் அவர்களை நினைவு கூறுகின்றேன். அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.